ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளான் வந்து 710 sqft. பிளானில் ரூம்ஸ் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட் வந்து என்ட்ரன்ஸில் வராண்டா வந்து ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா தெரியும் ஸ்கொயராக இருக்குது. அதுக்கப்புறம் வராண்டாவோட நீட்சியாக ஒரு பேசேஜ் மாதிரி போய் மாடிப்படி ஏறுறதுக்கு அந்த பகுதி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு க்ளோஸ்டு டோர் போட்டு தான் அந்த மாடிப்படி ஏறுற மாதிரி இருக்குது. ஸோ அதை அப்படியே ஹெட்ரூம் மாதிரி மேலே கொண்டு போய்ட்டு டெரஸுக்கு போய்க்கலாம். மழை பெஞ்சாலும் அந்த மாடிப்படியில் வந்து தண்ணி நமக்கு மழை தண்ணி இது பண்ணாமல் மழை வெயிலுக்கு இதாக ஒரு ரூம் மாதிரியே, ஸ்டேர்கேஸ் ரூம் மாதிரியே தான் அது இருக்குது. 6 அடி அகலம் போட்டு அந்த ஸ்டேர்கேஸ் இருக்குது. அப்புறம் வராண்டாலேருந்து லிவிங் 14க்கு 16 அந்த சைஸ் வச்சுக்கலாம், சரியாக இருக்கும். அப்புறம் லிவிங்லேருந்து பேசேஜிலேருந்து பார்த்தா ஒரு பெரிய பெட்ரூமு 13க்கு 11 சைஸ் எதுவும் 16க்கு 11 அந்த மாதிரி மாற்றுறேன்னா மாற்றிக்கலாம். அதில் வந்து அந்த வார்ட்ரோப் ப்ரொஜெக்ஷன் இருக்குது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த பெட்ரூம் மெஷர்மெண்ட் பக்கத்தில் வார்ட்ரோப்புக்கு அந்த ப்ரொஜெக்ஷன் இந்த பேசேஜ் பகுதியில் வர மாதிரி அதை கொடுத்துருக்குது. பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது, 6க்கு 4.75ன்னு வென்டிலேட்டர் விண்டோஸ் எல்லாமே காமிச்சிருக்குது. அப்புறம் பார்த்தா அந்த பேசேஜிலேருந்து இந்த பக்கம் கிச்சன், அது 10க்கு 7 இல்லை 10க்கு 8 அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் பேசேஜோடைய எண்டில் ஒரு சின்ன பூஜா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓப்பன் பூஜா மாதிரி தான் அது. பட் கொஞ்சம் இருக்கிற ஸ்பேஸில் அந்த வாட்ரோப்பு ப்ரொஜெக்ஷன் போக இருக்கிற ஸ்பேஸை எடுத்து அந்த பூஜா ரூம் போட்டிருக்குது. இந்த பக்கம் அந்த அவுட்ரு டு அவுட்ரு வால் காமிச்சிருக்குது. அந்த பெட்ரூம்லேருந்து கிச்சன் வரைக்கும் இருக்கிற மெஷர்மெண்ட் அப்படி நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா 26 அடி அவுட்ரு டு அவுட்ரு வால். அப்புறம் இந்த பக்கம் வந்து லிவிங்லேருந்து ஒரு சின்ன ஒத்தச்செங்கல் 4.5 இன்ச்சு வால்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு வால் போட்டு ஒரு ப்ளூ லைன் காமிச்சிருக்கிறது வந்து அந்த வாஷ் பேஷன் அதுக்குண்டான ப்ரொவிஷன் அந்த மாதிரி.
அதுலேருந்து டாய்லெட்டு நமக்கு ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் வந்துருச்சு. லிவிங்கில் இருக்கிற அந்த மாதிரி அதர் பர்சன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இன்னொரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் அதில் இருக்குது. இதில் வந்து அந்த டாய்லெட் ரெண்டு அட்டாச் டாய்லெட்டையும் சேர்த்து 14 அடி மெஷர்மெண்ட்ஸ் போட்டிருக்குது. பெட்ரூம் அதே மாதிரி 13ங்கிறனால ப்ளஸ் முக்கால் முக்கால் 1.5 அடி சேர்த்து 14 அடி அதை காமிச்சிருக்குது மெஷர்மெண்ட்டு. இந்த பக்கம் பார்த்தா அவுட்ரு டு அவுட்ரு வால் டாய்லெட்லேருந்து அந்த லிவிங் வரைக்கும் அவுட்ரு வால் வரைக்கும் 22 அடி 10 அங்குலம் அப்படிங்கிற மாதிரி மெஷர்மெண்ட் சேஞ்சஸ் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து அவுட்டர் டு அவுட்டர் வால் இதாகும். ஃப்ரண்டில் வந்து 29 அடி இந்த லிவிங் அவுட்ரு வால்லேருந்து கிச்சன் அவுட்ரு வால் வரைக்கும் 29 அடி. இதுதான் நமக்கு வந்து இந்த பிளானில் இருக்கிற டீட்டெயில்ஸு. இப்போ வந்து நம்ம எலிவேஷன் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஒரு ரிச் லுக் எலிவேஷன் சொல்லலாம் இதை. ஏன்னா அந்த ஃப்ரண்ட்டு வராண்டா பார்த்தா தெரியும், அந்த ரெண்டு பில்லர் போட்டு அதுக்கு நல்ல ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த என்ட்ரன்ஸில் ஃப்ரண்ட்டு வராண்டாகும், அந்த சைட்லேயும் வந்து அந்த லிண்டல் லெவலில் அந்த சன்ஷேட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதை ரொம்ப எலிவேஷனுக்கு ரொம்ப லுக்காக இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேட்டு நிறைய கேட்டு, பெரிய கேட்டு, ரெண்டு பெரிய கேட் போட்டிருக்காங்க. ஒரு நடுவில் ஒரு சின்ன விக்கெட் கேட் மாதிரியான அதுவுமே கொஞ்சம் பெரிய சைஸில் தான் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே நுழைஞ்ச உடனே ஒன்று அந்த ஸ்டேர்கேஸுக்கு ஏறி மேலே போகிறது அந்த ஹெட்ரூமை மழை தண்ணி நனையாது வெயிலெலாம் படாதுங்கிற மாதிரி அது ஒரு ரூமாகவே போட்டு அந்த மாடிப்படி ஏறி டெரஸுக்கு போகிற பகுதியை போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து மேலே ஓவர் டேங்கெல்லாம் கூட நம்ம போட்டுக்கலாம். அது அந்த மாதிரி ப்ரொவிஷன் நல்லா காமிச்சிருக்குது. அந்த ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த டைல் ஸ்லோப்பெல்லாம் காமிச்சிருக்க பகுதி அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓவர் டேங்க் மாதிரி கூட அந்த ரூஃப் போட்டு அதில் ஓவர் டேங்க் அது மேலே கூட பண்ணிக்கலாம். அது மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. அது எலிவேஷன் வந்து இந்த டைல் ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது.
இங்கேருந்து பார்த்தா இன்னும் ரொம்ப பிரமாதமாக அந்த எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த விண்டோவை ஒட்டி ஒரு ரெண்டு ரிட்ஜு மாதிரியான பிரிக்கில் அந்த இது பண்ணிவிட்டு மேலே அதை கொண்டு போய் ட்ரையாங்கிள் மாதிரி பண்ணியிருக்காங்க. பர்கோலா ப்ரொஜெக்ஷன் மாதிரி பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த கார்னர் இந்த கார்னர்லலாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சும்மா அந்த ஃப்ளவர் குரோட்டன்ஸ் பாட் தொங்கோட்ட மாதிரி பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் வாலெல்லாம் கூட அந்த ஸ்டக்கோ பிளாஸ்டரிங் நான் சொல்லுவேன், அந்த மாதிரி கொடுத்து அதுக்கு அந்த கலர் சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. நார்மல் காம்பவுண்ட் வால் ஒயிட்டாகவும் அந்த புள்ளி புள்ளியாக அந்த ஸ்டக்கோ பேபி ஜெல்லி வச்சு பிளாஸ்டரிங் பண்ணியிருக்க ஏரியாவில் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சிமிலர் இருக்குது அந்த காம்பவுண்ட் வால்லையுமே அந்த மேலே காட்டுற அந்த பர்கோலா ப்ரொஜெக்ஷன் மாதிரி கீழே காம்பவுண்ட் வால்லையுமே அந்த கார்னர் ரெண்டு வால் மீட் பண்ணுற அந்த இடத்துல அந்த இதை காட்டியிருக்கு டிஃப்ரென்ஸை. அந்த கிரில் கேட்லேயுமே கூட அந்த டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த விண்டோக்கு கீழே வந்து ஒரு சின்ன கிரில் வச்சு அதுலேயும் குரோட்டன்ஸ்லாம் இருக்க மாதிரி காமிச்சிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. மேலே பேரப்பட்டு வால்லையுமே இந்த ஜூமில் பார்த்தா தெரியுது, ஜாலி ஒர்க்கு கிரில் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்குது. அந்த ஸ்டேர்கேஸ் ஏறி மேலே போனோன்னா அந்த பகுதியிலையும் அந்த ஜூமில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பக்கம் அந்த டைல் ஒர்க்கு, அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு அதெல்லாமே நல்லாயிருக்கு. பேரப்பட்டு வால்லே அந்த டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்து ரொம்ப பார்க்க நல்லா இருக்குது எலிவேஷன் எல்லாமே. இந்த வியூலேயும் ரோட் சைட்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக கொடுத்துருக்குது. உங்களுக்கு அதை நம்ம ஜூம் பண்ணி பார்த்தாலும் தெரியுது. டோர், விண்டோஸு, அந்த மாடிப்படிக்கு போகிற பகுதி, அதில் ஹேண்ட் ரெயிலு, அந்த ஹெட்ரூம் பகுதியில் ஒரு பர்சன் நிற்கிற மாதிரியும் போட்டிருக்குது. காம்பவுண்ட் வாலு கிட்டத்தட்ட 3 கேட் வர மாதிரி இந்த எலிவேஷன் இருக்குது. subscribe பண்ணாமல் சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.